கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் இயேசுவே என்னோடு பேசுமேங்கிற இந்த தின தியான நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் என் ஆண்டவருக்குள் நான் மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமா இருங்கள். ஆண்டவருடைய நல்ல வசனத்தை கவனியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. லூக்கா 16:11, அநீதியான உலக பொருளை பற்றி நீங்கள் உண்மையாய் இராவிட்டால் யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள்? ஹல்லேலூயா. பாருங்கள், ஆண்டவர் கேட்கிறார், நீ அநீதியான உலக பொருள்ல நீ உண்மையா இல்லைன்னா யார் உன்னை நம்பி மெய்யான பொருள், பரலோகத்தின் பொருளை ஒப்புவிப்பார்கள் என்று கேட்கிறார். பாருங்கள், ஆபிரகாமை பாருங்கள். ஆதியாகமம் 14:20 சொல்லுகிறது, உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான். இங்கு ஆபிரகாம் ராஜாக்களை கொன்று போட்டுட்டு வர்றார். அப்பொழுது ஒரு மர்மமான ஒரு நபரை பார்க்கிறார். அந்த மர்மமான நபரின் பெயர் மெல்கிசேதேக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக் என்றும் ஆசாரியனின் முறைமைப்படி வந்தவர் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்க, இந்த மெல்கிசேதேக்குக்கு ஆபிரகாம் என்ன செய்யறாரு? எல்லாவற்றிலும் ஆடு மாடு தங்கம் வெள்ளி எல்லாத்திலையும் தசம பாகம் கொடுக்கிறார். 100ல 10 பங்கு கொடுக்கிறார், 10ல 1 பங்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, பாருங்க, அப்போ தசம பாகத்தை கொடுக்கிறார். பாருங்க, அவர் கொள்ளையடிச்சிட்டு வர்றாரு ராஜாக்கள் இருந்து. அப்போ மெல்கிசேதேக்கை பார்த்த உடனே பாக்கெட்ல வச்சுட்டு மூடி மறைச்சிட்டு போல, எல்லாவற்றிலும் தசம பாகத்தை கொடுத்த உண்மையான மனுஷன் தான் இந்த ஆபிரகாம். நீ அழிந்து போகிற உலக பொருளிலே உண்மையா இராவிட்டால் யார் உன்னை நம்பி மெய்யான பொருளை கொடுப்பார் என்று கேட்கிறாரு. இந்த ஆபிரகாமுக்கு உண்மையான ஆசீர்வாதங்கள் வந்தது. என்ன ஆசீர்வாதம்? கலாத்தியர் 3:14 சொல்லுகிறது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புற ஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று.
பாருங்கள், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம். அது என்ன ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் அப்படின்னா, ஆபிரகாம் உண்மையாக இருந்தார் வாழ்க்கையில. ஹல்லேலூயா. ஆமா, எல்லாவற்றிலும் உண்மை. இப்போ மெல்கிசேதேக்கு காணிக்கையை கொடுத்தாரு, அதுலயும் உண்மை. ஹல்லேலூயா. ஈசாக்க பலியிட சொன்னார் ஆண்டவர், உடனே டக்குன்னு பலியிட போயிட்டாரு. ஆண்டவர் தான் ஈசாக்க பாதுகாத்தார். இப்படி எல்லாவற்றிலும் உண்மையை காண்பித்தார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஒரு நண்பனை போல அந்த ஆபிரகாம் இருந்தார். கானானுக்கு எழுந்து போப்பா உன் தகப்பன் வீட்டை விட்டுன்னு சொன்னோன்னே எந்திரிச்சு போயிட்டாரு. நான் காண்பிக்கும் ஒரு தேசத்துக்கு போன்னு சொல்றாரு, டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டாரு. இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் நமக்கு வந்திருக்குது. அந்நிய பாஷையின் ஆசீர்வாதங்கள், ரட்சிப்பின் ஆசீர்வாதங்கள், பெருக்கத்தின் ஆசீர்வாதங்கள், எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் நம்மளுக்கு வந்திருக்குது. இது ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் பாருங்க. அது மாத்திரமல்ல, தாவீதை பார்த்தால் பாருங்க, 1 சாமுவேல் 30 22 23 24. அப்பொழுது தாவீதோடே நடந்து வந்த மனுஷரில் பொல்லாதவர்களும் பேலியாளின் மக்களுமான எல்லாரும் அவர்கள் எங்களுடைய வராதபடியினால் நாங்கள் திருப்பிக் கொண்ட கொள்ளை உடைமைகளில் அவர்களுக்கு ஒன்றும் கொடுப்பதில்லை. அவர்களில் ஒவ்வொருவனும் தன் தன் மனைவியும் தன் தன் பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு போகட்டும் என்றார்கள். அதற்கு தாவீது, என் சகோதரரே, கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம். கர்த்தர் நம்மை காப்பாற்றி நமக்கு விரோதமாய் வந்திருந்த அந்த தண்டை நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். இந்த காரியத்தில் உங்கள் சொல் கேட்க யார் சம்மதிப்பான்? யுத்தத்திற்கு போனவர்களின் பங்கு எவ்வளவோ அவ்வளவு ரஸ்துக்கள் அண்டையில் இருந்தவர்களுக்கும் பங்கு வீதம் கிடைக்க வேண்டும். சரி பங்காக பங்கிடுவீர்களாக என்றான். பாருங்க, அமலேக்கிய கூட்டத்துக்கு எதிராக போறாங்க தாவீதும் அவரோடு இருந்த 400 பேரும். ஹல்லேலூயா. அமலேக்கியர் வந்து இவங்க காரியங்கள், ஒய்ஃபு, பிள்ளைங்க எல்லாரையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஹல்லேலூயா. அப்போ தாவீது ஆண்டவர்கிட்ட விசாரிக்கிறாரு, ஏபோத்தை அணிந்து. ஆண்டவர் சொல்றாரு, போ, எல்லாத்தையும் திருப்பி கொள்வ அப்படின்னு சொல்றாரு. அப்போ 400 பேர் தாவீதோட போறாங்க, 200 பேர் குட்ஸை பாதுகாத்துக் கொள்றாங்க. ஹல்லேலூயா. ஆமா, நீங்களாம் பாதுகாத்துக்கோங்க, நாங்களாம் ஃபைட்டுக்கு போறோம்னு போறாங்க. இப்போ ஃபைட்ல ஜெயம் வந்துருச்சு. இப்போ இந்த 400 பேர்ல மோசமானவனுங்க, ரவுடி பசங்க வந்து என்ன சொல்றாங்க, அந்த 200 பேர் குட்ஸ்ல இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, அவங்க அவங்க அவங்களுடைய மனைவியை மாத்திரம் கூட்டிட்டு போட்டோம், அவங்களுக்கு கொள்ளையில எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தாவீது சொல்லுகிறார் 23வது வசனத்துல, கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம். கர்த்தர் நம்மை நம்பி இவ்வளவு ஆசீர்வாதங்கள் கொடுத்திருக்கிறாரு, அது நமக்கு மட்டும், இது எனக்கு மட்டும் அப்படின்னு நம்ம செய்யக்கூடாது. அதே நேரத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்த காரியங்களை தூக்கி எறியவும் கூடாது. அதை பத்திரமாய் வைத்து அதை கரெக்டாக செலவு பண்ண நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம். கர்த்தர் கொடுத்திருக்காரு நமக்கு, நம்ம நம்பி பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாரு, மனைவி கொடுத்திருக்கிறாரு, குடும்பத்தை கொடுத்திருக்கிறாரு. அவங்கள அறிவோடும் ஞானத்தோடும் நடத்த நாம் தெரிந்திருக்கணும். சபையை கொடுத்திருந்தாருன்னா அதை கரெக்டா நடத்த தெரியணும். பாருங்க, அப்ப அவர் சொல்றாரு, ஃபைட்டுக்கு போனவங்களுக்கு என்ன பங்கோ அதே பங்கு தான் குட்ஸை பாதுகாத்தாங்க அவங்களுக்கும் ஈக்குவல் ஷேர் இருக்கணும்னு சொல்றாரு தாவீது. இந்த தாவீது தான் ஆண்டவர் சொல்றாரு, தாவீதின் சிங்காசனத்தில் இயேசு கிறிஸ்து வந்து உட்காருவார், தாவீதின் திறவுகோலை உடைய இயேசு கிறிஸ்து என்று வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. பாருங்கள், தாவீதுக்கு நித்திய ஆசீர்வாதங்கள் உண்டானது, ஆபிரகாமுக்கு நித்திய ஆசீர்வாதங்கள் உண்டானது. யோவான் 12:6 பாருங்கள், யூதாசை குறித்து பார்க்கிறோம். அவன் யோவான் 12:6 சொல்லுகிறது, அவன் தரித்திரரை குறித்து அவன் கவலைப்படலையாம். ஆனா அவன் கள்ளன், பணப்பைய வச்சிருப்பான். அவன் பணப்பைய வச்சுட்டு அதுல போடப்பட்டதை அப்படியே மேனேஜ் பண்ணிட்டே இருப்பானா. ஹல்லேலூயா. அவன் 30 வெள்ளிக்காசுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விற்று போட்டான். இந்த யூதாசுக்கு ஒண்ணும் கிடைக்கல. என்ன பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1:18 சொல்லுகிறது, அநீதத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைகீழாக விழுந்தான், அவன் வயிறு வெடித்து குடல்கள் எல்லாம் சரிந்து போயிற்று. இந்த உலகத்தில் அவனுக்கு பரிதாபமான சாவு வந்தது. பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. அவனை குறித்து யார்ட்டையும் பேசி பாருங்க, அவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தவன்னு சொல்லுவாங்க அவனை. பாருங்க, ஹல்லேலூயா. மற்றவங்களாம் நம்ம அவருன்னு சொல்றோம், அந்த மனுஷனை மாத்திரம் பாருங்க அவன் சொல்றோம். பரலோகத்தையும் சுதந்திரிக்கல, ஒன்னையும் கிடைக்கல. பாருங்க, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான். அழிந்து போகிற உலக பொருள்ல நம்ம கரெக்டா இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை நம்பி பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களை, நித்திய ஆசீர்வாதங்களை கொடுப்பார். இந்த பூமியிலும் ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமுக்கு உண்டானது நித்திய ஆசீர்வாதங்கள், தாவீதுக்கு உண்டானது நித்திய ஆசீர்வாதங்கள். யூதாசின் நிலைமையை பார்த்தோம், பரிதாபமான நிலைமை, ஒன்றும் கிடைக்கல. நாம் நித்திய ஆசீர்வாதங்களை பெறப்போகிறோம். சந்தோஷமாயிருங்கள். நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். நாங்கள் தாவீதை போல உண்மையாக இருந்து சொல்லட்டும், கர்த்தர் நமக்கு தந்ததை இப்படி செய்ய வேண்டாம், கர்த்தர் நமக்கு தந்ததை நாம் கரெக்டாக பிரயோஜனமாக செலவிடுவோம் என்று சொல்லட்டும்பா. ஆண்டவரே, யூதாசை போல பணாசை பிடிச்சு அலையாம, உம்மை காட்டி கொடுக்காமல் பத்திரமாய் நாங்கள் எங்களை காத்துக்கொள்ள அனுகிரகம் செய்யும். காணிக்கையிலும் தசமபாகத்திலும் ஆபிரகாமை போல உண்மையாக இருந்து நல்ல ஆசீர்வாதங்களை, நித்திய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.